காரில் உட்காந்து போர் அடிக்கிறப்போ நான் ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு. ஒரு பாட்டு ஒன்று தயாரிக்கலாம், யாரை பற்றி பாடலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது நம்ம தலைநகர் சென்னையை பற்றியே பாடுவோமே. சென்னையை பற்றி பாட வரிகள் இருக்கவே இருக்க நம்ம சாட் ஜிபிடி பாடுறதுக்கு வீடியோவை பாருங்கள். நம்ம பாட்டு சென்னையோட பாட்டை ரசிங்க. நீங்களும் தயாரிக்கலாம் பாடல்களை. சென்னையை பற்றி ஒரு பாடல் உருவாக்க வேண்டும், அதற்கு வரிகள் அழகாய் அமைத்து தரவும் அப்படின்னு போட்டேன். தரவும் டைப்பிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு பாருங்க. தலைப்பு என் சென்னையே என் சென்னையே அப்படின்னு ஆரம்பிக்கிற மாதிரி வரி கொடுத்துருக்கு. இது அப்படியே நான் என்ன பண்ணுறேன், காப்பி பண்ணுறேன். செலக்ட் காப்பி கொடுத்துட்டு மொத்தமாக செலக்ட் பண்ணக்கூடாது, இந்த பாடலை மட்டும் அந்த வரி மட்டும் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி எப்படி பாட்டை உருவாக்குறேன் அப்படின்னு பாருங்க. செலக்ட் பண்ணிட்டுமா? நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், கூகுள் குரோமில் போயிட்டு சுனோ அப்படின்னு ஒரு இப்போ இந்த இடத்துல ப்ரெஸ் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தோம்னா 1 மினிட்ல 2 மினிட்ல 3 மினிட்ல பாடல்கள் உருவாக்கி வச்சிருக்கு. இதில் எத்தனை மணி நேரத்துக்கு நமக்கு பாட்டு வேணுமோ அத்தனை மணி நேரத்தை எடுத்துக்கலாம். முதல்ல பாடல் வரிகள் எப்படி இருக்குன்னு கேளுங்க.
என் சென்னை என் கனவின் நிலமே, மழை தோறும் நேரம் நீதான் நினைத்தேவாய், மரினா காற்று மோதும்
மழை தோறும் நேரம் நீதான் நினைவே, மரினா காற்று மோதும் முகமே, என் மனசுக்குள்ள நீயே ஒளியே.
மதிய
இது போல் நமக்கு பிடிச்ச பாட்டை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே பதிவு பண்ணிவிட்டு இப்போ இது பிடிச்சிருக்கு நமக்கு டவுன்லோடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாருங்க, கீழே இருக்கு பாருங்கள் டவுன்லோட். இதில் MP3 வேணுமா, என்னென்ன இதுவாக வேணும்னு கேட்குது. வீடியோ வேணுமா ஆடியோ வேணுமான்னு. நம்ம MP3 போதும். அங்கே பாட்டு ரெடி பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச, இப்போ நான் சென்னைன்றதுனால ஒரு 4-5 வீடியோ கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வீடியோவில் முதல்ல VPN on பண்ணிவிட்டு அப்படியே கேப்கட் ஓப்பன் பண்ணி அப்படியே நம்ம சென்னைக்கு தேவையான எல்லா இடத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு பாட்டாக நம்ம தயார் பண்ணி இப்போ கொடுக்க போகிறோம். மொத்த சென்னையும் ஒரு சின்ன, மொத்த சென்னையெல்லாம் காட்ட முடியாது, ஒரு குறிப்பான சென்ட்ரல், டி நகர், வடபழனி முருகன் கோவில், மெரினா, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்த செலக்ட் பண்ணி ஒரு பாட்டாக உருவாக்கிட்டேன். ஒரு பாட்டாக உருவாக்கி அதை அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோவோட இணைக்கிறேன் பாருங்க.
சென்னையே என் கனவின் நிலமே, மழை தோறும் நேரம் நீதான் நினைவே, மரினா காற்று மோதும் முகமே, என் மனசுக்குள்ள நீயே ஒளியேச. மதிய வெயிலில் மழை வாசம் வீசும் வீசும், மண்ணில் மனம் கொஞ்சும் மேகம் பேசும், பசுமை மரங்கள் நிழல் தரும் வேளையில் பாதை முழுதும் நினைவுகளோடுமே. என் சென்னையே என் கனவின் நிலமே, மழை தூறும் நேரம் நீதான் நினைவே. கோயம்பேடு சந்தையில் வாழ்க்கை ஓசை, மீனம்பாக்கம் வானில் பறக்கும் ஆசை, டி நகரின் விளக்குகள் புன்னகை போல, உன்னோட பேர் கேட்டா மனசுக்குள்ளும் நீரோல். என் சென்னையே என் உயிரின் ராகமே, என் பயணத்தின் முதல் அடியே, எங்கிருந்தாலும் மனசு சொல்லுமே, வா திரும்பு இதுதான் உன் சென்னை. மதிய வெயிலில் மழை வாசம் வீசும் வீசும், மண்ணில் மனம் கொஞ்சும் மேகம் பேசும், பசுமை மரங்கள் நிழல் தரும் வேளையில் பாதை முழுதும் நினைவுகள் ஓடுமே. என் சென்னையே என் உயிரின் ராகமே, என் பயணத்தின் முதலடியே என்னைவே, எங்கிருந்தாலும் மனசு சொல்லுமே, வா திரும்பு, இதுதான் உன் சென்னை. உன் சென்னை, உன் சென்னை.